புத்தனிடம் போனால் நான் சொர்க்கத்திற்கு போவேனா, நீ போவாயா, நீங்கள் போவீர்களா, இந்த ஊர்ல யாரெல்லாம் சொர்க்கத்திற்கு போவான்னு தெரிஞ்சு போயிடும், வாங்க என்று ஒரு ஊரே திரண்டு போய் புத்தன் கிட்ட நின்னுது. புத்தன் கேட்டார், என்ன பிரச்சனை? சொர்க்கத்துக்கு இங்க இருக்கிறவங்களை யார் யார் போவாங்க சொல்லுங்கன்னு சொல்றாங்க. யார் யார் போவீங்க? புத்தர் அவங்கள்ட்ட மறுபடியும் கேட்டாரு, எல்லாரும் கை தூக்கணும், உங்கள யார் யார் போவீங்கன்னு புத்தர் பதில் சொல்லல. புத்தன் இந்தாண்ட ஊர் மக்களை பார்க்கிறான். பார்த்த புத்தன் சொல்லுகிறான், நான் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் நான் என்கிற கர்வம் இருக்கிறது, நான் என்கிற பொறாமை இருக்கிறது, நான் என்கிற ஆணவம் இருக்கிறது. அந்த நான் யாரெல்லாம் அதை அழிக்கிறார்களோ, அந்த அகந்தையை, அந்த பொறாமையை, அந்த சாக்கடையை யாரெல்லாம் தூய்மைப்படுத்துகிறார்களோ, யாரெல்லாம் அழிக்கிறார்களோ, நான் போனால் என்னிடத்தில் இருந்து நான் போய்விட்டால், நான் என்கிற அகந்தை போய்விட்டால், பொறாமை போய்விட்டால் நான் போகலாம் என்பதுதான் பதில் என்று புத்தன் ஊர் மக்களிடத்திலே விளக்கி சொன்னான். எல்லா மனிதர்களிடத்திலையும் இந்த அகந்தை இருக்கிறது, இந்த பொறாமை இருக்கிறது, இந்த கர்வம் இருக்கிறது, இது ஒழிய வேண்டும் என்பதுதான் புத்தன் சொன்ன செய்தி. ஆறு ஆண்டு கடும் தவம் செய்தான். உடம்பு மேல மெலிஞ்சதுதான் மிச்சம், எலும்பும் தோலுமா ஆயிட்டாரு. சாப்பிடாமல காட்டுல கிடக்கக்கூடிய கனி வகைகளை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு, அதை நான் தேடப் போகிறேன் என்று யோசித்து யோசிச்சு உட்கார்ந்தாரு. ஒன்றும் கிடைக்கல. மறுபடியும் வந்து உட்கார்ந்தார். உண்மையான ஞான ஒளி பெறுவதற்காக உட்கார்ந்தார். எப்படி அவர் ஞானம் பெற்றார்? இதுதான் புத்தனுடைய வாழ்வியல். புத்தம் வெற்றி பெற்றதற்கும் உலகம் முழுவதும் சிறந்து விளங்குவதற்கும் இதுதான் செய்தி நண்பர்களே, மாணவர்களே. உட்கார்ந்தாரு. ஆறு ஆண்டுல கிடைக்காத வெற்றி நான்கு வாரத்தில் கிடைத்தது. எப்படி? அதுவரையில் புத்தனிடத்தில் நான் இருந்தான், நான் இருந்தால் அவனிடத்திலே தீய எண்ணம் வரும், தீய உணர்வு வரும். இதை புரிந்து கொண்ட புத்தன் உட்கார்கிறான். கடைசி நான்கு வாரம் என்னிடத்தில் என்ன பிரச்சனை புரிந்து கொண்டு விட்டான். என்னிடத்திலே அவ்வப்போது தீய எண்ணம் வருகிறது, தீய உணர்வு வருகிறது. இப்பொழுது தீய எண்ணம், தீய உணர்வு ஒரு பக்கம், மறுபக்கம் என்னுடைய மொத்த வலிமையையும் நிறுத்துகிறேன், மொத்த ஆற்றலையும் நிறுத்துகிறேன். என்னுடைய எலும்பு முழுவதுமாக அற்று போனாலும் சரி, என்னுடைய ரத்தம் முழுவதுமாக வடிந்தாலும் சரி, வற்றி போனாலும் சரி, நான் இந்த தீய எண்ணத்தை, இந்த தீய உணர்வை வெல்வேன். இந்த ஆறே வற்றி போனாலும் நான் வற்றி போக மாட்டேன் என்று நான்கு வாரம் யாருக்கு எதிராக உட்கார்ந்திருந்தான்? தீய எண்ணத்திற்கு எதிராக. நான்கு வாரம் யாருக்கு எதிராக சிந்தித்தான்? தீய உணர்வுகளுக்கு எதிராக சிந்தித்தான். ஞானம் ஒளி பெற்றான். அந்த ஒளி இன்னைக்கு உலகம் முழுவதும் சொல்கிறது, நான் போய்விட்டால் எல்லா மனிதர்களினுடைய மனதிலும் அன்பு வந்துவிடும், நான் போய்விட்டால் எல்லா மனிதர்களுடைய இதயத்திலும் அறிவு வந்துவிடும் என்று சொன்ன தத்துவம் தான் புத்தனை கொண்டு வந்து உலகம் முழுவதும் வைத்திருக்கிறது. மாணவர்களே, இதைத்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.